அதுல குடிக்காத ஆள் மட்டும் கை தூக்குவேன். தலை சலிச்சு எடுத்தாலும் ஏழு பேருக்கு மேலே தேரலையாடா. ஆ என்ன பத்து வருஷம் போட்ட முடியாது, அப்போ தூக்குங்கடா. அதே ஒரே ஒரு விஷயம் ஆத்தா, பொம்பளை ஆளுக்கு சொல்கிறேன், புருஷன் டெய்லி குடிச்சிட்டு வர்றாரு, நம்மளை போட்டு சித்திரவதைப்படுத்துறியான்னு நீ கோயிலில் சொல்லாத, உங்கள் அப்பன் ஆத்தா உங்கள் அண்ணன் தம்பிகிட்ட சொல்லாத. அவன் சரக்கு அடிக்க டாஸ்மார்க் கடைக்கு போனான்னா நீ ஒரு பீரை போட்டு உக்காந்துரு. அவன் போதையில் வந்து என்னடி உங்கள் அம்மான்ட்டா நீ சேலையை தூக்கிட்டு என்னடா கொத்தான்ட்டு. அந்த காவல்துறை அதிகாரி ஐயாலாம் இருக்காங்க. இன்னைக்கு அதிக ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்க்கு தான் அவங்க அவதாரம் போடுறாங்க. அங்கே யாரோ சிரிக்கிறாங்களே, யார் அது? காவல்துறை அதிகாரி ஐயா பாவம். ஆனால் இப்போ மறைச்சாங்கன்னா நிறையா பேர்ட்ட லைசன்ஸ் இருக்காது. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி. இதில் என்னென்னா, பைக் எடுத்துகிட்டு வேகமாக போவேன், ஒருத்தன் சொல்லுவேன், ஏய் போலீஸ் நிற்கிதுப்பா. ஆனால் அவன் திமிரை காட்டணும்ல, ஏய் எங்கள் சித்தப்பா எசப்பா. அவன் பார்த்தா அவங்க சித்தப்பா மாட்டியாவரம் பார்த்துக்கிட்டு இருப்பார். சித்தப்பா எசப்பா, நான் எந்த போலீஸும் பயப்பட மாட்டேன், ஆயுன்னு போவேன். அங்கே காவல்துறை அப்படி கையை நீட்டினவனே ஜட்டிலே ஒன்றுக்கு இருந்துருவேன். ஆனால் சமாளிப்பேன் பாரு. ஏய் உன் பேர் என்னடா? அங்குசாமிங்க. ஒரு முதல் துறையா? லைசன்ஸ் எங்க? லைசன்ஸியா எரிஞ்சுங்கய்யா, நேற்று குளிக்கும் போது டவுசரை அப்படியே பாத்ரூமில் கழட்டி போட்டுங்கய்யா. இங்கே இங்கே ஒரு தண்ணி சரக்கு வாங்க போவேன், காவல்துறை சமாளிப்பேன். என் பொண்டாட்டி பிள்ளை வரந்து கிடக்குங்க, அழுவேன். நான் கல்யாணம் பண்ணிக்க மொட்டு முட்டையா திருவேன். இதெல்லாம் நடக்குங்க, உண்மைதானே? அதே மாதிரி சொல்லி காட்டுற மாதிரி நம்ம தமிழே மாதிரி முடியாது. கணேஷ் பேரில் ஒரு தடவை வாங்கி போட்டாட்டா அடுத்து இவனுக்கு இல்லைன்னு தான் அவன்கிட்ட கேட்பேன். கணேஷ் பேரில் கொடுறா, ஏய் மூணு ஓடுக்கு தாயா இருக்கு, விடிய விடிய மண்டை காய்மையா. உடனே அவன் சொல்லுவேன், அப்போ அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்தேன் வேண்டாமே, அதை கக்கடா. கணேஷ் பேரில் எப்படா கக்க முடியும், துப்பத்தானா முடியும்? அதனால எது எப்படி இருந்தாலும் மறுபடியும் பொம்பளையாளுக்காக ஒரு சாங் பாடுறேன், பாடுவோமா? மைக் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து. வரதட்சண கேப்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஓரங்கூட்டி கல்யாண மண்டபத்தில் அடிக்கிற கொள்ள.
வரதட்சணை கேட்பவன் எல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரங்கூட்டி கல்யாண மண்டபத்தில் அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவிய நீயும் தான் வில பேசலாமா? காசுக்காக பெண்களை நீயும் கல்யாணம் செய்யலாமா? அட வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரங்கூட்டி கல்யாண மண்டபத்தில் அடிக்கிற கொள்ள. Manikandan K S R transport Ammanpatti ரூபாய் நூத்தி ஒன்று. டிரான்ஸ்போர்ட் நூத்தி ஒன்று டிரான்ஸ்போர்ட் கேஎஸ்ஆர் அம்மன்பட்டி நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று. யாரு பெட்ரோல் செலவு காட்டே இவன் பார். எக்கோ எக்கோ கட் பண்ணி எங்க ஆளக்கானா நீர் கட்டா. மைச்சட்டு போடுறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறான், ரொம்ப கஷ்டம். மைச்சட்டு போடுற ஆளுகளுக்கு முத பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
என்ன
அதே போட்டு அந்த திரு திருன்னு திருகிறானே, பிள்ளைய கொடுத்தோம்னா எப்படி தொட புண்ணு வர வச்சு. இந்த மைச்சட்டு போடுறது கோடிக்கணக்கில் ஜாமான் வாங்கி இப்போ என்னடா ஊப்பராடா ஊப்பருன்றேன் அதிருது. ஆனால் இப்போ எல்லாம் பக்கத்தில் பாக்ஸு பக்கத்தில் நிற்கவே முடியாது. ப்ரெஷர் வந்த ஆளுகள்லாம் வெட்டி இழுத்து. ஒரு ஊரில் அப்படித்தான் ஊப்பருன்னு அதிருது. ஒரு கொட்டை கொட்டத்தை ஒட்டி வச்சுவிட்டேன் பாக்ஸை. அது கொட்டத்துக்குள்ளே பாவம் வயசான ஒரு படத்தை கிடந்திருக்காரு, பாவம் அவருக்கு ப்ரெஷரான்.
ஆஹா
அவர் விழுந்து முளை குச்சியில் மண்டையில் அடிச்சு இப்போ நூற்றி எட்டு வந்து தூக்கிட்டு போய் இப்படியா பாட்டு போடுவேன். இவன் என்னடா நினச்சி நினச்சிருக்கிறேன் அந்த சூத்து ஊற்றி. கோடிக்கணக்கில் மைசெட்டு வச்சிருந்தாலும் ஆப்ரேட் பண்ற ஆளுக திறமையான ஆளாக இருக்கணும். லட்சக்கணக்கில் ரேசு மாடு வாங்கினாலும் அதை ஓட்டுற முன்னோட்டியும் பின்னோட்டியும் சரியா இருந்தா தான் மாடு பரிசு வாங்கும். உண்மைதானே? அதே உண்மை. எங்க மச்சான்லாம் மைச்செட்டு வச்சிருக்காரு, பதினாறு வருஷமா வச்சிருக்கேன், எந்த பிரயோஜனமும் இல்லை.
என்ன
அதே ரெண்டு ஒலா தை பொங்கலுக்கு கம்மாத்தண்ணில் அலசி இருக்கிற பெயிண்ட்டு பூரா மாட்டு கொம்பில் அடிப்பாங்களா, அவங்ககிட்ட பூரா கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்து ஒரு கொலாக்கி ஒரு பெயிண்ட் அடித்து வச்சுருவேன். அடித்து வச்சுட்டு அவர் விளம்பரம் படுத்துறேன் பாரு, அன்னதானத்துக்கு போய் கொலையை கட்டி விட்டு அப்படியே அப்படியே சீரட்டு அடித்து உட்காந்துருக்காரு. ஒரு நாட்டாமல் வந்திருக்காரு. ஏய் மைசேட் தம்பி, பந்தி நடந்துக்கிட்டு இருக்குப்பா, பொண்ணு ஒரு சில பூரா ஆம்பளை எல்லாத்தையும் வர சொல்லுப்பா, அலௌன்ஸ் பண்ணுப்பான் இருக்காரு. எங்கள் மச்சான் மைக்கை பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு அலௌன்ஸ் பண்ணியிருக்கேன் பாரு. சாப்பிட நேரம் படுத்துறா இக்கீரா பொதுமக்களை வரப்பட காட்படும் மீண்டும் தொடரப்படும். அம்பலார் போய் செருப்பை கழட்டியிருக்கார். சோறு இங்கே வர சொல்றியா இல்லை வீட்டில் படுக்க சொல்றியா? என்னடா சொல்றேன் மறுபடியும் சொல்லுப்பா. கிராம பொதுமக்களை வரப்பட காட்படும். ஆனா அந்த ரெண்டு குழாய்க்கு அள்ளி விடியாம பாரு. தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைக்க ஒப்பற்ற ஸ்தாபனமா எங்களிடம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு போடுகளா, யானைகளா, கரடிகளா, பொம்பளைய உலக்கிட்ட குத்துவது சீரியல் போடுகள், அரசியல் மேடைகள், பூப்பணி நீராட்டு விழா, திருமண விழா அப்படின்ட்டு அந்த ரெண்டு குழாயை வச்சுட்டு எங்கே ஓடுவேன். ஆனால் இங்கே அற்புதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீ என்னப்பா இங்கே உட்காந்துருக்க? என்ன சும்மா உட்காந்தாளா? அப்போ உனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த கொடுமை தான்டா ஒரு ஊரில். நான் வெளியே வந்தவனையே ஆள் நல்லா சிப்பா பாலம் போட்டிருந்தவனே மைச்செட்டு ஓனராக இருப்பேன் போலன்ட்டு நான் ஐயா வணக்கம் ஐயா, எதுக்கு எடுத்தாலும் அந்த ஆளை பார்த்து பயந்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தேன். ஹலோ கொஞ்சம் சாறு போயிங்கன்ட்டேன். அவன் ம் சரி ஓனர் பாவம் லேபர் இல்லை சொல்லக்கூடாது. அண்ணே எக்கோ வைங்கன்ட்டேன். ம் கொஞ்சம் ஏற்றுங்கன்ட்டேன்.
ம்
அழுதுட்டேன்.
என்ன
நான் சொன்னேன் ஒரு ஓனராக இருந்துக்கிட்டு ஏன் அப்படி நீங்கள் அழுகிறியா அப்படின்ட்டு. அவன் சொன்னேன், டேய் நான் ஓனர் இல்லை, ஓனரு வயிற்ற கலக்குதுன்னு வெளியே போயிட்டேன், நான் கள்ள பொறுப்பு வைக்க வந்தேன். அந்த மாதிரி ஒன்னே நினச்சிட்டேன் ப்ரோ. நீ என்ன கருது வண்டி ஓனர் மாதிரி உட்காந்துருக்கேன். ஐயா கருது வண்டி வச்சிருக்க ஆள் இருந்தால் நான் ஒன்று சொல்கிறேன், கருது இருக்க போங்க, அந்த கருது வண்டியில் பாட்டை சுலோவாக போடுங்கய்யா. பாட்டை போடுறேன் பூங்காத்துன்னு ஓட்டு ஓட்டுறேன். வயக்காட்டுக்காரன் பின்னாடி வந்து சுத்துக்கிறது அறுத்தவன் கடைசியில் அவனுக்கு சுத்துக்கிறது அறுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏற்றி இறக்கிட்டு போயிட்டேன். அதனால ஒரு சாங்கு ஒன்று பாடுறேன், பாட்டாதான் பாடுவேன். ஏன்னா இன்னைக்கு கச்சேரி. அதே மாதிரி கிராமத்தார்களுக்கு பக்கத்தூர்காரர்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வாட்டுக்கு நீ உள்ளவோ வள்ளியை வர சொல்லு நாரதரை வர சொல்லுன்னு சொல்லக்கூடாது. பொழுதன்னைக்கு நான் தான் வந்துக்கிட்டே இருப்பேன். இன்னும் ரெண்டு பேரும் கிடக்காங்க. ஒருத்தன் வேலிக்கருவை குச்சி மாதிரி கிடக்கேன் மருதமணி, இன்னும் ஒருத்தன் நம்ம காங்கேயம் எச்சப்பு மாடு மாதிரி கிடக்கேன் கார்த்திகை ராஜா. ரெண்டு பொம்பளையே தான். அப்படித்தான் ஒரு ஊரில் நான் வந்து வெளியே பேசிக்கிட்டு இருந்தேன். ஏய் டான்ஸை வர சொல்லுண்டார். டான்ஸ் வந்துச்சு. இன்னொரு ஆளை வர சொல்லுண்டேன், அவன் வந்தாங்க. மறுபடியும் வர சொல்லுண்டேன். என் வேன் டிரைவர் என் கார் டிரைவர் வந்துட்டாங்க. அதுக்கு மேலே ஆள் இல்லைங்கயான்ட்டு. இன்னும் வர சொன்னால் ஆப்பனூர் ராஜசேகரை வர சொல்லி அவன் வந்தவனே நான் திந்தும் புண்டும் புண்டும்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் பிடிச்சி கம்மா கரையில் வாக்கா வெட்டி நெல்லு விளைஞ்சிருக்கு, பரப்பும் உள்ள விளைஞ்சிருக்கு. காடு விளையட்டு மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். நாட போற போற சட்டம் உலகில் நம்ம தெரிஞ்சிடந்துட்டோம், நம்ம தெரிஞ்சிருந்துட்டோம். சும்மா கிடந்த ஆப்பனூர் ராசசேகர தூக்கி போட்டு கம்மா கரையில் வாக்கியா வெட்டி நெல்லு விளைஞ்சிருக்கு, பரப்பும் உள்ளங்கொழஞ்சிருக்கு. கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னா கண்ணால பார்த்தா என் மனம் கட்டுடுமா. கண்ணே என் நவமணியே உனக்கானாமல் கண்ணுறங்குமா. ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சு எனக்கு மாறாது மாறா. கண்ணே என் நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கள் கண்ணாக. இதெல்லாம் பழைய வாற்று கேட்கறதுக்கு இரவு நேரத்தில் இந்த இளையராஜா ஐயா இசையமைப்புல பாட்டெல்லாம் எப்படி இருக்கும் என்ன முருகா? எங்கேயோ கேட்ட குரல். புள்ளி மோட்ட லவக்காரி, அதுக்கு பார் நீர்மலை அடி அடிக்கிறேன் பாரு. புளியம்பூ சேலக்காரி புள்ளருக்க புகையில கன்னிவும் தன் கவலடி அன்னைக்கு நீயே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது, ஏ அன்னைக்கு நீயே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ, ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையோ முன்னாடி. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
இந்த சின்ன பிள்ளையில கூட அந்த காலத்தில் திருந்ததுக்கும் பாட்டு போட்டிருந்தாங்க. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை எனக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டையும் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தா விட்டா திருட்டையும் ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. இப்படி ஆயிரக்கணக்கான பாடல்.